நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ 2025ஓட சனிப்பெயர்ச்சி பலனை தான் பார்க்க போகிறோம். எல்லோருடைய மனதிலும் இனி வரும் காலமாவது நமக்கு நல்லது நடக்குமா, நமது வாழ்க்கையில் சிறிதளவாவது முன்னேற்றம் இருக்குமா, சனி பகவான் நமது வாழ்க்கையில் கருணை காட்டுவாரா என்பதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும். அந்த வகையில் கும்பராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்துள்ள சனி பகவான் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தனது சொந்த வீடான கும்பராசியிலிருந்து பகை வீடான குரு பகவானின் மீனராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். இதனால் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கப் போகிறது என்பதனை காண்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இதுவரை லாபஸ்தானத்தில் உள்ள சனி பகவான் 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு விரயஸ்தானத்திற்கு சென்று விரய சனியாக அமரப்போகிறார். அதாவது உங்களுக்கு ஏழரை சனி தொடங்கப் போகிறது. இப்பொழுது கூட நீங்கள் ஏற்கனவே ஏழரை சனியில் தான் மாட்டின மாதிரி தான் இருக்கும். இதில் புதுசாக என்ன ஏழரை சனி என நீங்கள் நினைப்பது புரிகிறது. சனி லாபஸ்தானத்தில் இதுவரை இருந்தாலும் கடந்த 2.5 வருடமாக வாழ்க்கையில் ஒன்றும் சரியாக இருந்திருக்காது. காரணம், சனியின் நேரடி பார்வை உங்கள் மீது விழுந்ததுதான். லாபஸ்தனியாக லாபத்தில் இருந்தாலும் சேமிக்க முடியாத நிலையில்தான் சனி பகவான் இருந்திருப்பார். வரவுக்கு மீறி செலவும் இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுதான் எங்களுக்கு ஏற்கனவே தெரியுமே, இப்படிப்பட்ட நிலையில் ஏழரை சனியா என நீங்கள் நினைப்பது புரிகிறது. மேஷராசி நேயர்களே, கவலை வேண்டாம். ஏழரை சனி காலத்தில் நன்மை நடக்கப் போகிறது, கவலைப்படாதீர்கள். இந்த சனிப்பெயர்ச்சி குடும்ப நிலை சிறப்பாக உயரப்போகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற அமைப்பு சிறப்பாக அமையப்போகிறது. நீண்ட நாட்களாக இருந்த திருமண தடை முற்றிலும் நீங்கி திருமண பந்தம் உண்டாகப் போகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் சொந்த வீடு அமைப்பு சிறப்பாக அமையப் போகிறது. குருவின் வீட்டில் சனி இருப்பதால் நிறைய நன்மைகளை உண்டாகப் போகிறது. எப்படியாவது கடனை உடனே வாங்கியாவது சொந்த வீட்டை அமைப்பை உருவாக்கி கொடுக்கப் போகிறார் சனி பகவான். மேலும் 12ஆம் வீட்டிற்கு சனி வருவதால் தொழில் விரயம் ஏற்படும். விரய சனி காலகட்டத்தில் விரயம் கண்டிப்பாக இருக்கும். எனவே ஏதாவது ஒரு வழியில் கடனை உருவாக்கி கொள்வது நல்லது. கடன் வாங்கி வண்டி வாங்குவது, கடன் வாங்கி வீடு கட்டுவது, கடன் வாங்கி தொழில் தொடங்குவது என ஏதாவது ஒரு வழியில் கடனை உருவாக்கி கொள்வது நல்லது. குறிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய செலவுகளை சுபவிரய செலவாக மாற்றிக்கொள்வது நல்லது. இல்லாவிட்டால் அபவிரய செலவு உண்டாகும். குறிப்பாக மருத்துவ செலவுகள் என தேவையில்லாத செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எனவே ஏதேனும் ஒரு வழியில் கடனாக இருப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மன உளைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். தொழில், வேலை, குடும்பம் என ஏதாவது ஒரு வழியில் மன உளைச்சல்கள் இருக்கும். இருப்பினும் சனி எதையும் உங்களிடமிருந்து எடுத்து செல்ல மாட்டார். சனி எப்பொழுதும் எதையாவது ஒன்றை உருவாக்கி கொடுத்துவிட்டு தான் செல்வார். கவலை வேண்டாம். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பார்கள். என்ன கொடுக்கும் பொழுது அதற்கான கஷ்டத்தையும் சேர்த்து கொடுப்பார். அப்போதான் அந்த கொடுப்பினையின் அருமை புரியும். ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையின் படிப்பினைகளை கற்றுக் கொடுத்து விட்டு தான் சனி பகவான் செல்வார். இந்த காலகட்டத்தில் சொந்த தொழில் அமைப்பு சிறப்பாகவே இருக்கப் போகிறது. பல காலமாக தொழிலாளியாக இருந்த நீங்கள் ஏதாவது ஒரு வழியில் முதலாளியாவீர்கள். தொடங்கும் தொழிலில் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் ஏதாவது ஒரு வழியில் மன நிம்மதியையும் மன நிறைவையும் சனி கண்டிப்பாக கொடுப்பார்.
மேலும் மேஷராசி இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் மட்டும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல இன்னும் ஒரு 7.5 வருடத்திற்கு யார் விஷயத்திலும் மூக்கு நுழைக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தோ வாக்கு கொடுப்பது போன்ற விஷயத்தில் ஈடுபட வேண்டாம், அது நல்லது. கடந்த 2.5 வருடமாக லாபசனியாக இருந்தாலும் சனியின் பார்வை உங்கள் மீது நேரடியாக விழுந்தது. ஆனால் வரும் 7.5 சனியின் சனியின் வக்கர பார்வை முழுவதுமாக விலகப் போகிறது. இந்த விரய சனியும் உங்களுக்கு பெரிய பாதிப்பை தராது, கவலை கொள்ள வேண்டாம். எனவே அடுத்த 2.5 வருடம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், சகல சௌபாக்கியமும் கிடைக்கப் போகிற ஆண்டுகளாகவே அமையப் போகிறது. ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் இந்த 7.5 சனி உங்களுக்கு சுகமான சுமையாக அமையப் போகிறது. சுமை இருந்தாலும் அதற்கான சுகங்களையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துவிட்டு தான் செல்வார். மொத்தத்தில் இந்த 7.5 சனி உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கப் போகிறது. கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே. எல்லோருக்கும் நல்லதே செய்யுங்கள், எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி.